தோழமைகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து Attukal soup. ஆட்டுக்கால் சூப் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் ரெண்டு ஆட்டுக்கால் எலும்பு எடுத்திருக்கேன், ஆட்டுக்கால் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக ஒரு கால் பெரிய வெங்காயமும் ஒரு பத்து பன்னெண்டு சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேங்க. சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லதுங்கிறதுனால நான் உங்களுக்கு எல்லா வீடியோலையும் நான் சின்ன வெங்காயம் தான் உங்களுக்கு நான் ரெஃபர் பண்ணுவேன். பூண்டு, இஞ்சி, தக்காளி ஒரு ரெண்டரை தக்காளி, மஞ்சத்தூள், கொத்தமல்லி தூள், நல்லெண்ணெய், உப்பு, மசாலாவுக்கு வந்து ஒரு அஞ்சு வரமிளகாய், சோம்பு, கிராம்பு, ஜீரகம், பட்டை, ரெண்டு ஏலக்காய், அப்புறம் வந்துட்டு மிளகு கொஞ்சம் எடுத்திருக்கேன். இப்போ வந்துட்டு நம்ம நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறோம். நல்லெண்ணெய் கொஞ்சம், ஏன்னா ஆட்டுக்கால்லையே கொஞ்சம் எண்ணெய் விடுங்க, அதனால் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு இந்த மசாலா ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் உள்ளே போட்டுடலாம். இதோட இந்த இஞ்சி பூண்டையும் போட்டுடலாங்க. சில பேர் அரைச்சும் போடுவாங்க. நாம் நிறைய விசில் விடுறதுனால இஞ்சி பூண்டு நல்லா வெந்துக்கும், அதனால நம்ம வந்து அப்படியே கூட போட்டுக்கலாம். இப்போ இந்த ஆட்டுக்காலையும் இந்த எண்ணெயில் போட்டுடலாம். இப்போ இதில் ஒரு ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் இல்லைன்னா ஒரு ஒன்றரை ஒரு ஒரு ஸ்பூன் போதுங்க. ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா அப்புறம் போட்டுக்கலாம். நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு பத்து பன்னெண்டு பத்து விசில் விடுங்க. இப்போது குக்கரில் விசில் வர்றதுக்குள்ளே நம்ம வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இந்த சின்ன வெங்காயத்தெல்லாம் போட்டு நல்லா வணக்கிக்கலாம்.
வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இது மேலே கொத்தமல்லி தூளை போட்டுக்கலாம். கொத்தமல்லி தூள் போட்ட பிறகு அடுப்பை எரிக்காதீங்க, தூள் கருகிடும். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இது நல்லா ஆறட்டும். இப்போ தக்காளி பழத்தையும் நான் அரைச்சி வச்சுட்டேன். நம்ம வணக்கி வச்ச வெங்காயத்தையும் நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சிக்கணுங்க. வெங்காயத்தை அரைச்சி வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நம்ம வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை உள்ளே போட்டுக்கலாம். இதில் பட்டா கிராம்பு போடுறவங்க போட்டுக்கலாம், இல்லை ரொம்ப காரம் வேண்டாதவங்க உள்ளே போட்டிருக்கிறதே போதுங்க. வெங்காயத்தை வந்து நம்ம தனியாக வணக்கணும்னு அவசியம் இல்லை. நான் போட்ட மசாலா போட போகும்போதே வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் மறந்துட்டேன், அதனால இப்போ தனியாக நான் வ வணக்கி உள்ளே போட போகிறேன். நல்லா வாசமாக இருக்குங்க கருவேப்பிலை போட்டிங்கனாலும். காரம் அதிகமாக சாப்பிட்றவங்க மிளகாய்க்கு பதிலாக மிளகு சேர்த்துக்குங்க. ஏன்னா இது ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு உடம்பு சரியில்லாத போது சளி, காய்ச்சல், இருமல், கால் வலி, முட்டு வலி, எந்த வியாதி வந்தாலும் இது செஞ்சு சாப்பிட்லாம். அதனால நீங்கள் வந்து மிளகு சேர்த்திக்குங்க. காரத்துக்கு மிளகாய்க்கு மிளகாய்க்கு பதிலாகவும் மிளகுத்தூளுக்கு பதிலாகவும் மிளகாய் தூளுக்கு பதிலாகவும் மிளகுத்தூள் இல்லைன்னா மிளகே சேர்த்திக்குங்க. இந்த வெங்காயம் நீங்கள் அரைக்க போகும்போது இதோட சேர்ந்து நீங்கள் மிளகையும் அரைச்சிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் சூப்பில் வந்துட்டு மிளகு தூவி சாப்பிடலாம். நான் உங்களுக்கு காட்டுறேன் உங்களுக்கு கடைசியாக. வெங்காயம் வணங்கிடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம். இப்போது குக்கரும் விசில் அடங்கிடுச்சு. நான் பத்து விசில் விட்டுருக்கேங்க. நல்லா சூப் வெந்திருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கால் கொஞ்சம் ஒரு ஐம்பது பர்சன்ட் தான் நல்லா வெந்திருக்கும். பத்து விசில் விட்டாலும் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் விசில் விடுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லா ஸ்ட்ரென்த் உள்ளே இறங்குங்க. இந்த முட்டி இதில் இருக்கிற அந்த இது எல்லாமே உங்களுக்கு இதுக்குள்ளே இருக்கிறது எல்லாமே நல்லா எசன்ஸ் இறங்கும். அதுதாங்க உங்களுக்கு ரொம்ப நல்லது. வயசானவங்க வந்து குழந்தைங்கலேருந்து எல்லாரும் சாப்பிட்லாம். இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் வந்து ஒரு நாள் ராத்திரியிலேருந்து வேக வைக்க ஆரம்பிச்சிடுவாங்க. இதில் வந்து வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். வணக்காத தக்காளி விழுது அரைச்சி வச்சுருக்கேங்க. அதே மாதிரி வெங்காயத்தையும் வணக்கின வெங்காயத்தைங்க, பச்சை வெங்காயம் போட்டுறாதீங்க, கொஞ்சம் காரம் அடிக்கும். அதனால வணக்கின வெங்காயத்தையும் உள்ள போட்டாச்சு. இதில் இன்னொரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம்.
இப்போது இன்னும் ஒரு பத்து விசில் விட்டுக்கலாம். என்னடா இது இத்தனை விசில் விட்றாங்கன்னு நினைக்காதீங்க. எலும்பு வேக வேக அதில் இருக்க சத்தெல்லாம் நல்லா குழம்புல சூப்பில் இறங்கணுங்க. அதனால நீங்கள் எவ்வளோ விசில் விட்டாலும் நல்லது தான். நான் எங்கள் ஊர் பக்கம்லாம் ராத்திரிலேருந்தே இந்த ஆட்டுக்கால் சூப் வைக்க ஆரம்பிச்சிடுவாங்க. ராத்திரி ஃபுல்லாக வேகுங்க, விறகடுப்பில் போட்டு வேக வச்சுட்டே இருப்பாங்க. ஆட்டுக்கால் சூப் தயார். பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஃபஸ்ட்டு ஒரு பத்து விசில், அப்புறம் ஒரு பத்து விசில் விட்டுருக்கேன். நல்லா வெந்துருச்சு. உள்ளே இருக்க அந்த இது எல்லாமே எசன்ஸ் எல்லாம் நல்லா வெந்திருக்குங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. எல்லாரும் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். இப்போ இதில் உங்களுக்கு உப்பு காரம் நீங்கள் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சளி பிடிச்சவங்களாம் பெப்பர் கொஞ்சம் நீங்கள் நல்லா தூவி இதை நீங்கள் சாப்பிட்லாம். நன்றி.